எல்லோருக்கும் வணக்கம். நமது ஞானகுரு வேணுகோபால சுவாமிகள் அவர்கள் பல வருட காலங்களாக சுற்றுப்பிரயாணம் செய்து அதே சமயத்தில் தபோவனத்திலும் அமர்ந்து எத்தனையோ உபதேசங்களை அருள் உரைகளாக நாமெல்லாம் கேட்டு தெளிந்து தெரிந்து MAMAHARISHI ஈஸ்வராய குருதேவர் காட்டிய வழியில் அருள் வாழ்க்கையாக வாழ்ந்து குடும்பத்தில் வரும் சகல இன்னல்களிலிருந்து விடுபட்டு அனைவரும் உயிருடன் ஒன்றும் உணர்வுகளை ஒளியாக மாற்றிடும் அந்த தகுதி பெறும் நோக்கமாக உபதேசங்களை நமக்கு கொடுத்துள்ளார்கள். அந்த உபதேசங்கள் அனைத்துமே தபோவனத்திலே ஒளி நாடாக்களாக வைக்கப்பட்டிருந்தாலும் அதிலே ஒரு தொகுதியாக மொத்தமாக இருப்பதை இங்கே அதற்குண்டான ஒரு 27 நட்சத்திரங்கள் என்று சொல்கின்றமே, அதுபோன்று 27 தலைப்புகளாக அவருடைய உபதேச கருத்துக்கள் அனைத்தும் பிரிக்கப்பட்டு சிறப்பு தியானம், அகஸ்தியர், ஆத்மசுத்தி, இன்றைய உலக நிலை, ராமாயணம், மகாபாரதம், சாஸ்திரங்கள், ஈஸ்வரப்பட்டர், உயர்ஞானம், மெய்ஞானம், உயிரே கடவுள், கணவன் மனைவி, கண்களுக்குண்டான சக்தி, நம்முடைய சாஸ்திரங்கள் என்ன சொல்லுகின்றது, சுவாச நிலை, பிராணாயாமம், ஜாதகம், ஞானகுரு, ஞானிகள், தாய் தந்தையர், தினசரி உபதேசம், தியானம், துருவ நட்சத்திரம், நல்லதை காக்கும் சக்தி, நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, நோய் நீக்கும் சக்தியும் பயிற்சியும், பிறவியில்லா நிலை, பேரண்டமும் பிரபஞ்சமும், முன்னோர்கள் விண் செல்லும் ஆற்றல், வேதனையிலிருந்து விடுபடுங்கள் என்று இப்படி தமிழ் அகரவரிசையிலே தொகுதிகளாக அவருடைய உபதேச கருத்துக்கள் அனைத்தும் கூடுமான வரை பிரிக்கப்பட்டு இது ஏற்கனவே எத்தனையோ நூற்றுக்கணக்கான உபதேசங்களிலே ஒவ்வொரு தலைப்பிலும் ஏற்றப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருப்போர் அவரவர்கள் விருப்பத்திற்கு ஏற்ப இதை 24 மணி நேரத்தில் எப்பொழுது வேண்டுமென்றாலும் இதை கேட்டுக்கொள்ளலாம். இது ஒரு ஆண்ட்ராய்டு ஆப் ஆகும். ஆண்ட்ராய்டு ஸ்டோரிலே சென்று ஜீனோ எஃப்எம் என்று நாம் அதில் சர்ச் அதில் டைப் செய்தோம் என்றால் அந்த ஆப் அதை நாம் டவுன்லோட் செய்து, அதாவது பதிவிறக்கம் செய்து நம்முடைய ஃபோனில் இன்ஸ்டால் செய்து கொள்ளலாம். அதில் இன்ஸ்டலேஷன் செய்த பின்பு அதில் சில ஸ்டெப்புகள் அது காமிக்கும். அதையெல்லாம் நாம் ஸ்கிப் செய்துவிட்டு அதில் கடைசியாக ரேடியோ ஸ்டேஷன் சர்ச் ஒரு பட்டன் காமிக்கும். அதில் ஆங்கிலத்திலே ஈஸ்வரப்பட்டர் ESWARAPATTAR என்று டைப் செய்தோம் என்றால் இந்த சாமிகளுடைய உபதேச கருத்துக்கள் அடங்கிய இந்த தொகுப்புகள் 27 தலைப்பின் கீழ் உள்ள தொகுப்புகளை அதில் நாம் ஒவ்வொரு தொகுப்பிலும் ஒவ்வொரு தலைப்பிலும் எண்ணில் அடங்காத உபதேசங்கள் இருக்கின்றது. அதிலே நாம் உள்ளே சென்று அதில் இருக்கக்கூடிய ப்ளே பட்டனை அழுத்தினோம் என்றால் அந்த உபதேசங்களை நாம் கேட்டுக்கொள்ளலாம்.
இதுபோக ஈஸ்வரப்பற்று உபதேசித்த கருத்துக்களும் ஈஸ்வரப்பற்று என்ற தலைப்பிலே அவர் வெளிப்படுத்திய கருத்துக்களும் அதற்குண்டான விளக்க உரைகளாக கொடுக்கப்பட்டுள்ளது. ஆக இதிலே பெரும்பகுதி சாமி சொன்ன உபதேச கருத்துக்கள் உண்டு. அதே சமயத்தில் ஈஸ்வரப்பற்று என்ற தலைப்பிலும் மற்ற சில தலைப்புகளிலும் சாமிகள் கொடுத்த விளக்க உரைகளை அது இன்னும் தெளிந்து கொள்ளும் விதமாக சில விளக்க உரைகளாகவும் அதிலும் ஆடியோ துணுக்குகள் உண்டு. இதையெல்லாம் நாம் அவசியம் கேட்க வேண்டியது. காரணம், ஞானகுரு அவர்கள் தம்முடைய உபதேச கருத்துக்களிலே வெளிப்படுத்தும் பொழுது இந்த கருத்துக்கள் அனைத்தும் என்னுடன் மறைந்துவிடக்கூடாது என்பதை அவருடைய உபதேச காலத்திலே 3 இடத்திலே தெளிவாக சுட்டிக்காட்டியுள்ளார். ஆக இதை கேட்போர் கேட்டுவிட்டு அப்படியே சென்று விடாது, எல்லோருக்கும் தெரியும்படியாக எல்லோரையும் தெரியப்படுத்தும் விதமாக உலக மக்களுக்கு இந்த உபதேசங்கள் அவர்களுக்கும் ஒரு அருள் உரைகளாக இந்த வாழ்க்கையில் செவ்வன வாழ்ந்து அனைவரும் அருள்வழி வாழ்ந்து நாளை வரக்கூடிய எத்தகைய விஷத்தன்மையிலிருந்தும் தம்மையும் காத்து மற்றவர்களையும் காக்கக்கூடிய சக்தியாக ஒவ்வொருவரும் சக்திமான்களாக வளர வேண்டும் என்ற நோக்கத்திலே இந்த உபதேசங்களை நமக்கு வழங்கியுள்ளார்கள். அது என்னை காட்டிலும் நீங்கள் ஒவ்வொருவரும் 3 மடங்கு 4 மடங்கு சக்தி பெற முடியும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். ஆகவே இந்த உபதேச கருத்துக்கள் அனைத்துமே சிறு சிறு, அதாவது துணுக்கு துணுக்குகளாகத்தான் கொடுக்கப்பட்டுள்ளது. இதையெல்லாம் கேட்பதற்கு நமக்கு தனியாக நேரம் என்று ஒதுக்க வேண்டிய அவசியமில்லை. வீட்டிலே வேலை செய்து கொண்டே அல்லது நாம் வெளியூருக்கோ மற்ற காரிலோ அல்லது பஸ்ஸிலோ செல்லும் பொழுது நாம் இதை எப்படி ஒரு சினிமா பாட்டோ மற்ற நிலைகளை நாம் கேட்டுக்கொண்டு செல்கின்றோமோ மற்ற வேலையில் செய்யும் பொழுதே இதை கேட்டுக்கொண்டே இருந்தால் 24 மணி நேரம் இந்த உணர்வுகள் பதிவாக வாழ்க்கையை தியானமாகின்றது. அப்படித்தான் சாமிகளுடைய உபதேசங்கள் நாம் பதிவு செய்ய முடியுமே தவிர இதற்கென்று நேரம் ஒதுக்கி அமைதியான நேரத்தில் நாம் கேட்டால் நமக்குள் பதிவாகும் என்ற நிலையை விடுத்து நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் மற்ற வேலையில் செய்து கொண்டிருக்கும் பொழுது இதையும் நாம் போட்டு மற்ற எந்தெந்த உணர்வுகள், நினைவுகள், எண்ணங்கள் சுழன்று கொண்டிருக்கும் பொழுது அது கோபமோ, ஆத்திரமோ, வெறுப்போ, சலிப்போ, சஞ்சலமோ, பயமோ, மற்றவர்களிடம் எதிர்மறையான எந்த நேரமாக இருந்தாலும் இதையும் நாம் நமக்குள் பதிவு செய்யும் நிலையாக இந்த ஆடியோக்களை நாம் பயன்படுத்தினோம் என்றால் நம்முடன் இது ரெண்டரை கலந்து விடுகின்றது. அதனால் அப்படி கேட்டால்தான் இந்த உணர்வுகள் ஞானகுரு சொன்னது போன்று வாழ்க்கையை தியானம் என்ற நிலையாக நமக்குள் இருக்கக்கூடிய கோடான கோடி குணங்களிலும் இது இணையும். இப்படித்தான் இணைந்து என்னால் இந்த உபதேச கருத்துக்களை கூடுமானவரை கேட்டு இது நமக்குள் ஆழமாக பதிவு செய்தாலே கூர்ந்து எந்த அளவு கவனிக்கின்றமோ இதுவே மிகப்பெரிய தியானத்திற்கு ஒப்பாக அமைகின்றது. அன்றாடம் சிறிது நேரம் மற்ற வேலையில் செய்து கொண்ட இந்த உபதேச கருத்துக்களையும் கேட்டு இதில் நமக்குள் பதிவான ஆழ்ந்த கருத்துக்களை தியானத்திலும் நாம் எண்ணி எடுத்து பழகினோம் என்றால் நாம் ஞானகுரு அவர் ரத்தின சுருக்கமாக, ஏனென்றால் அவர் சொல்ல நினைத்தது, சொல்ல விட்டு போனது, ஆக சொல்ல இன்றும் இப்பொழுதும் விரும்பி கொண்டிருப்பது, இதை அனைத்துமே நாம் பெற வேண்டும். ஆக இன்று ஞானகுரு எதை நமக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்று விரும்புகின்றாரோ அதையெல்லாம் நாம் பெற வேண்டும் என்றால் அவருடைய உபதேச கருத்துக்களை மீண்டும் மீண்டும் நான் கேட்க வேண்டியது அவசியமாகின்றது. ஆக அவருடன் நாம் தொடர்பு கொள்ள முடியும். அவர் மூலமாக MAMAHARISHI ESWARAYA குருதேவனுடன் தொடர்பு கொள்ள முடியும். அதை போன்று எல்லா மகரிஷிகளையும் நாம் தொடர்பு கொள்ள முடியும். நம் தியானத்திலும் சக்தி கூடும், ஆத்ம சுத்திக்கும் வலு கூடும், வாழ்க்கை தியானமாகும். ஆக நம்முடைய வாழ்க்கை தவ வாழ்க்கையாக அமைகின்றது.
நிலையில் நஞ்சு கொண்ட உணர்வு படர்ந்திருக்கும் வேளையில் இன்று உலகமே மனித நிலைகளை மாற்றிக் கொண்டிருக்கும்.
ஆக இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருப்பவர்கள் இந்த ஆப்பை அவரவர்கள் ஆண்ட்ராய்டு ஃபோனில் பதிவிறக்கம் செய்து இன்ஸ்டால் செய்து இதை கேட்டு பயனடையுமாறு அருள்வழி அனைவரும் வாழ்ந்திட MAMAHARISHI ESWARAYA குருதேவரும் ஞானகுருவையும் வேண்டி பிரார்த்திக்கின்றேன். எல்லோருக்கும் இந்த தகுதி உண்டு, எல்லோரும் இதை பெற முடியும். ஆக வாழ்க்கையுடன் இணைந்த நிலைகளில் இந்த உபதேச கருத்துக்களை கேட்டு நமக்குள் வலுகொண்ட நிலைகளாக நாம் செயல்படுத்துவோமாக. ஓம் ஈஸ்வரா குருதேவா. ஞானகுருவின் அருள் சக்தி பெறுவோம். MAMAHARISHI ESWARAYA குருதேவன் அருள் சக்தி பெறுவோம். ஓம் ஈஸ்வரா குருதேவா.
பேசுறாங்கன்னா நம்மளால தாங்க முடியல. அவங்க.